வேகாத வெயிலில் ஈமானின் மீது நம்பிக்கை கொண்டு அநியாயங்களை வீழ்த்துகிற ஒரு நாள் வரும் என்று நம்பிக்கையோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சங்கமித்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த உறவுகளே, ஜனநாயகத்திற்கு உப்பாகவும் சர்க்கரையாகவும் இருக்கின்ற ஏடுகளின் ஊடகங்களின் பெரிய பெருமைக்குரிய நிருபர்களே, வணக்கம். இந்த நாளில் நான் இங்கு வர வேண்டும் என்று ரசூல் மைதீன் எனக்கு கட்டளையிட்ட நாளை என்னுடைய நாட்குறிப்பில் பதிவு செய்தேன். இந்த நாளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதா என்று அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்புகள் தொடர்ந்த வந்தம் வண்ணம் இருந்தன. ஆனால் ரசூல் மைதீனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் வைராக்கியமாக இருந்து உடல் கொஞ்சம் நலிவுற்ற நிலையிலும் எனக்கென்று விதிக்கப்பட்ட கடமையை நிறைவேற்றுவதற்கு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். எல்லா ஆறும் ஒரு நாள் வற்றிவிடும். ஆனால் எங்கள் நெஞ்சத்திலிருந்து டிசம்பர் ஆறு ஒரு நாளும் வற்றாது. இந்த டிசம்பர் ஆறில் தான் இந்த நாட்டில் ரத யாத்திரை என்கிற பெயரால் இந்தியாவினுடைய அதிகாரத்தை கைப்பற்ற நினைத்த சங் பரிவார் கும்பல் இந்த நாட்டில் காட்டுமிராண்டி வள கேவலமாக ஒவ்வொரு ஊரிலும் இருந்து செங்கல்லை எடுத்துக்கொண்டு கோவில் புகட்டப் போகிறோம் என்று ஊர்வலமாக போய் ஒரு பகல் வேளையில், உச்சி வேளையில் மாமன்னர் பாபர் வழிபட்ட பாப்ரி மஸ்ஜித் தகர்க்கப்பட்டது. அந்த தகர்ப்ப தகர்க்கப்பட்ட நாள் மதச்சார்பின் மீது அடி விழுந்த நாள். டிசம்பர் ஆறு சமய நல்லிணக்கத்திற்கு ஒரு சங்பரிவார் கும்பல் சாபமணி அடித்த நாள். டிசம்பர் ஆறு எங்களினுடைய சமய சார்பின்மைக்கு இந்த நாட்டில் வேட்டு வைத்த நாள். பாபர் மஸ்ஜித்தை இடித்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டாலும் இதே சம்பவத்தை மையமாக வைத்தே உங்களை ஆட்சியிலிருந்து இறக்குகிற நாள் வெகு விரைவில் வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. Time is the greatest physician. காலம் ஒரு மருத்துவனை போன்றவன். அறுப்பதற்கு ஒரு காலம் உண்டு என்றால் விதைப்பதற்கும் ஒரு காலம் உண்டு. இந்த அநியாயத்திற்கு தலைமை தாங்கியவன் அவனுடைய பேர் அத்வானி. இன்றைக்கு அத்வானி இந்திய அரசியலில் அவன் இருக்கிற இடமே நமக்கு தெரியவில்லை. இந்த அழுகி போன சித்தாந்தத்திற்கு சான்ஸ்கிரிட் என்கிற மொழியை பயன்படுத்தி இந்த நாட்டில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்து கோடிக்கணக்கில் ஒன்றிய அரசின் செல்வங்களை சூறையாடியவன் பெயர் முரளி மனோகர் ஜோஷி. அவன் உயிரோடு இருக்கிறானா செத்தானா என்கிற விவரமே நமக்கு இன்னும் வந்து சேரவில்லை. இதற்கு ஒரு நாடு தழுவிய பிரச்சாரத்தை மேற்கொண்டவள் உமாபாரதி என்கிற சன்னியாசி சன்னியாசினி. அந்த உமாபாரதி மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இந்த வெளிச்சத்தில் வந்து உட்கார்ந்து விட்டார். ஆனால் பார்ப்பன பனியா கும்பல் உமாபாரதியை ஒத்துக்கொள்ளவில்லை. அவள் இன்றைக்கு ஓரம் கட்டப்பட்டு தூக்கி வீசப்பட்டாள். அத்வானிக்கும் முரளி மனோகர் ஜோஷிக்குமே இந்த நிலைமை என்றால் இன்றைக்கு அதிகாரத்திற்கு தலைமை தாங்குகிற மோடிக்கும் அவருக்கு பல்லக்கு தூக்குகிற பாவத்தை கூச்சமில்லால் செய்கிற அமித்ஷாவுக்கும் நாளைக்கு இதே கதி ஏற்படும். ஏற்பட வைக்க வேண்டிய பொறுப்பு இந்த நாட்டு மக்களுக்கு உரியது. ஒருவருடைய வழிபாட்டு தலத்தில் கை வைப்பதற்கு உனக்கு யார் உரிமை தந்தார்கள்? இது நீதிமன்றத்தில் உன்னை உன்னால் நிரூபிக்க முடியவில்லை. அதற்கான தரவுகளையோ சான்றுகளையோ நீதிமன்றத்திலே முன்வைத்து உன்னால் வாதாட முடியவில்லை. எல்லாம் பாழ்பட்டு போய்விட்ட இந்த நாட்டில் நீதித்துறையும் சீர்கெட்டு போனதற்கு இந்த தீர்ப்பை வழங்கிய நீதி அரசர் The member of parliament இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியதற்காகவே இவர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக முடிசூட்டப்பட்டார். யாருக்கும் வெட்கமில்லை என்று வெட்கப்படாத சோ சொல்வான், ஆனால் யாருக்கு வெட்கமில்லை என்பதை அந்த நீதிபதியை நிரூபித்து விட்டார். ஒரு இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் கேவலம் இந்த நாட்டில் ஒரு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் பதவிக்காக விலை போனார். யாரை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்க முடியும் என்கிற அவர்களுடைய நம்பிக்கை இன்றைக்கு எனக்கு தெரிந்து அது தகர்ந்து கொண்டு வருகிறது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பேசிய தோழர் சுட்டிக்காட்டியதைப் போல காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் விட்டுக் கொடுத்திருந்தால், காங்கிரஸ் கொஞ்சம் பெருந்தன்மையோடு நடந்திருந்தால் ராஜஸ்தானை கூட அவங்க தக்க வைத்திருக்க முடியும். அங்கே கூட சச்சின் பைலட் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுடைய நெஞ்சம் கவர்ந்த அவனை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று ராகுல் காந்தி உறுதி அளித்திருந்தால் ராஜஸ்தானில் பிஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை. அது கூட தவறென்று நான் கருத மாட்டேன்.
சரி சரி சரி, வந்துட்டு தான் இருக்கு.
காங்கிரஸ் கட்சியின் மீது நான் வைக்கிற குற்றச்சாட்டாகவும் இதை கருதக்கூடாது.
இல்லை, அப்படியே அனுப்பிவிடுங்க, வந்துட்டு தான் இருக்கு.
காலங்களிலிருந்து நாம் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
ஆ சரி சரி.
இன்றைக்கு ஆனால் நாங்கள் சோர்ந்து விடவில்லை, எங்கள் தோள்கள் சூம்பி போய்விடவில்லை, எங்கள் எண்ணங்கள் காம்பி போய்விடவில்லை, நாங்கள் காணாமல் போய்விடவில்லை. ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளில் மூன்று மாநிலத்தை நீங்கள் கைப்பற்றியதற்கு பிறகு, அந்த செய்தி வந்ததற்கு பிறகு, இதே டிசம்பர் ஆறில் இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே யமுனை கரையில் டெல்லியில் கூட்டியிருப்பதும், அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் கலந்து கொள்வதும் இந்த நாளில் ஒரு வரலாற்று செய்தியாக பதிவாகி இருக்கிறது.
இப்போ எங்கே போகணும்? ஆ சரி, போய் எவ்வளோ நேரம் ஆகுது? சீக்கிரம் போக சொல்லு.
ஆகவே மதங்களின் பேரால் மாச்சரியம் வேண்டாம். அவரவர்களுக்கு விருப்பமுள்ள மதத்தில் இணைந்து கொள்ளவும், அவர்களுக்கு தெரிந்த வழிபாட்டு முறையை இந்த நாட்டில் பின்பற்றவும் இந்தியா என்கிற நாடு அவர்களுக்கு உரிமை வழங்கி இருக்கிறது. ஆனால் அந்த உரிமையை இன்றைக்கு காவு கொடுப்பதற்கு அவர்கள் இன்னும் சிந்திக்கிறார்கள். நான் கேட்கிறேன், எனக்கு பேராசிரியர் கவியருவி அப்துல் காதர் அவர்களினுடைய முத்து விழாவுக்கு ஜனவரி திங்கள் ஆறாம் தேதி நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அழைப்பு வந்ததோடு, அந்த முத்துவிழா மலருக்கு நீங்கள் ஒரு கட்டுரை எழுதி அனுப்ப வேண்டும் என்று கேட்டு அதற்காக என்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்த பொழுது அந்த யாழ்ப்பாணத்தில் கொழும்புக்கு சென்று மூன்று நாட்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் பெரிய புராணத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஈமானின் மீது நம்பிக்கை கொண்ட, இஸ்லாத்தின் மீது அளக்க முடியாத மதிப்பும் பற்றும் வைத்திருக்கின்ற ஒரு ஆக சிறந்த கவிஞர் பேராசிரியர் அப்துல் ரஹ்மான் பெரிய புராண உரையை யாழ்ப்பாணத்தில் சென்று ஆற்றுகிறான் என்றால் இவனுக்கு பெயர்தான் இஸ்லாமியன் என்பதை அவர்கள் யாழ்ப்பாணத்தில் பதிவு செய்தார்கள். நானே அந்த பெரிய புராணத்தை கடந்த அக்டோபர் திங்களில் விராலிமலையில் பதிமூன்று நாள் பேசினேன். நாடு முழுக்க இந்த நாட்டில் சமயச்சார்பின்மை நின்று நிறங்க வேண்டுமானால், அந்த கொடி ஓங்கி உயர்ந்து பட்டொளி வீசி பறக்க வேண்டுமானால், எல்லா மக்களையும் வாரி அணைத்து செல்லக்கூடிய வாஞ்சையும் நேசமும் மட்டும்தான் இந்த மண்ணை பாதுகாக்கும் என்பதை இந்த நாளில் நாம் மறந்துவிடக் கூடாது. எனக்கு முன்னால் சுட்டிக்காட்டியவர் சொன்னதைப் போல கை கெட்டிய தூரத்தில் இருக்கிற மணிப்பூர், கை கட்டிய தூரத்தில் காலத்தால் கைவிடப்பட்டவர்கள் கும்கி இனத்தவர். அவர்கள் அந்த அந்த மணிப்பூரினுடைய தலைநகர் அம் இம்பாலை விட்டு ஆறாவது விரலாக ஒதுக்கப்படுகிற இடத்தில் காலம் காலமாக குடியிருப்பவர்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் அனுபவிக்கிற சலுகைகள் அவருடைய வாழ்க்கை கொஞ்சம் வெளிச்சம் தருகிறது என்பதற்காக அதே சலுகைகளை எனக்கும் வேண்டும் என்று கேட்டு மெய்தி இன மக்கள் இந்த நாட்டில் போராடுகிறார்கள். அவர்கள் போராடுவதற்கான உரிமையை நாஞ்சில் சம்பத் மறுக்கவில்லை, மறக்கவில்லை. ஆனால் அந்த போராட்டத்தினுடைய வடிவம் எப்படி இருந்ததென்றால், ஒரு கறந்த இடத்தையும் பிறந்த இடத்தையும் காட்டிக்கொண்டு, நான் இதை சொல்வதற்காக எனக்கு வலிக்கிறது, ரெண்டு பெண்களை நிர்வாணமாக்கி ஆயிரம் மெய்தியின இளைஞர்கள் அந்த ரெண்டு பெண்களை ஊர்வலமாக அழைத்து வந்து அடர்ந்த காட்டுக்குள் அழைத்து சென்று அந்த ரெண்டு பெண்களையும் திரும்ப திரும்ப வன்முணர்வு செய்திருக்கிறார்கள். அதிலே நாற்பது வயது மதிக்க தகுந்த ஒரு பெண் யார் என்று கேட்டால், வாஜ்பாய் காலத்தில் கார்கில் யுத்தத்தில் இமயமலையின் உச்சியில் மைனஸ் ஆறு டிகிரி குளிரில் இந்த தேசத்தின் மானம் காப்பதற்காக போராடிய ஒரு இராணுவ வீரனுடைய மனைவியை இந்த நாட்டில் வன்புணர்வு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கூட நிதி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் யார் என்று கேட்டால் பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் தான். தமிழ்நாட்டில் கூட பாலியலை தொழிலாக கொண்டு அரசியலுக்கு பயன்படுத்துகிறவர்கள் யார் என்று கேட்டால் அது பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் தான். அவர்கள் ஒரு கும்பலாக வருவார்கள். பாரத் மாதா கீ, அது ஏன் ஏன்டா கீ போடுறேன்னு இது வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறான். ஜெய் என்று போட்டுக் கொண்டவர்கள் போடுகிற சத்தமும் ஆரவாரமும் இந்த மண்ணினுடைய நிம்மதியை இன்றைக்கு சூறையாடுகிறது. இஸ்ரேலை பற்றி சொன்னார்கள். இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டு மிராண்டிகள் இன்றைக்கு இஸ்ரேல் நாட்டில் இருப்பவர்கள். அவர்கள் இன்றைக்கு சின்னந்திரிய பாலஸ்தீனத்தை இன்றைக்கு காவு கேட்கிறார்கள் என்பதை விட அந்த மக்களை கொத்து கொத்தாக கொன்று முடிக்கிறார்கள். அந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு செய்தி வெளிவிடுவதற்கு யோக்கியதையற்ற இந்த நாட்டினுடைய பிரதமர் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் உட்கார்ந்து அவர் விருந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு வரலாற்று செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். பன்மொழி புலவர் பேராசிரியர் அப்துல் லத்தீப் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மகத்தான தலைவர்களில் ஒருவர். அவரும் நாவுக்கரசர் நாஞ்சிலாரும் டெல்லிக்கு சென்றுவிட்டு சென்ற அன்றைக்கே திரும்பி சென்னை வருகிறார்கள். நுங்கம்பாக்கம் அறிஞர் அண்ணாவினுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அண்ணா எட்டு மணிக்கு தன்னுடைய வீட்டு கொல்லையில் இருக்கிற கிணற்று தண்ணீரை வாளியில் தானே மொண்டு தானே குளிக்கிறார். இதை இவர்கள் இருவரும் பார்க்கிறார்கள். அண்ணாவினுடைய மனைவி ராணி அம்மையார் சொல்லுகிறார், முதல்வர் குளித்துக் கொண்டிருக்கிறார், கொஞ்சம் நேரமாகும் என்று, குளித்து வர குளித்து விட்டு வரட்டும் என்று லத்தீப் சாஹிப் அவர்களும் நாஞ்சிலாரும் காத்திருக்கிறார்கள். டவலை எடுத்து தலையை துடைத்துக் கொண்டே வீட்டுக்குள் வருகிறார் அண்ணா. நாஞ்சிலாரும் லத்தீப் பாயும் இருப்பதை பார்த்து விட்டார். அண்ணாவினுடைய கண்கள் சிவக்கின்றன. நேற்றைக்குத்தானே நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போகிறோம் என்று சொல்லி டெல்லிக்கு புறப்பட்டீர்கள், அதற்கிடையில் இன்றைக்கு என்ன அவசரமாக வந்தீர்கள் என்று அண்ணா மிகுந்த கோபப்பட்டார். அண்ணாவினுடைய கோபம் நியாயமானது. அப்பொழுதுதான் நாஞ்சிலார் சொன்னார், இந்திரா காந்தி அம்மையார் இஸ்ரேலுக்கு செல்லுவதற்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்பியிருக்கிறது. அந்த தூதுக்குழுவில் திமுக பங்கெடுக்க வேண்டும் என்று இந்திரா விரும்புகிறார். அப்படி பங்கெடுத்தால் நம்முடைய கட்சியின் சார்பில் யாரை சேர்க்க வேண்டும் என்று இந்திரா அவர்கள் பட்டியல் கேட்கிறார்கள். யாரை என்ன சொல்லலாம் என்று நாஞ்சிலார் அண்ணாவிடத்திலே கேட்கிறார். அறிஞர் பெருந்தகை அண்ணா மிகுந்த கோபத்தோடு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் கண்ணியத்திற்குரிய இஸ்மாயில் சாஹிப் டெல்லியில் தானே இருக்கிறார் என்றார். அவர் இன்றைக்கு மஞ்சேரி தொகுதியினுடைய நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர். இந்திய அரசியல் வரலாற்றில் தொகுதிக்கு செல்லாமல், மக்களை சந்திக்காமல், வாகை பூக்களை வாரி வரலாறு படைத்த இரண்டு தலைவர்களில் ஒருவர் கண்ணியத்திற்குரிய இஸ்மாயில் சாஹிப், இருவர் பசும்பொன் தேவர் முத்துராமலிங்கம். ஆம், அவர் டெல்லியில் தான் இருக்கிறார்கள் என்றார்கள். அப்போது அண்ணா கேட்டார், இதை நீங்கள் காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப்பிடமே கேட்டிருக்கலாமே, இதற்காக இதை கேட்பதற்காக எதற்கு நீங்கள் சென்னைக்கு வந்தீர்கள் என்று கேட்டார். அடுத்து அண்ணா சொன்ன வார்த்தை தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தோழர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது. அண்ணா கேட்கிறார் நாஞ்சிலிட நாஞ்சிலாரிடத்தில், நமக்கு இஸ்ரேல் முக்கியமா இஸ்மாயில் சாஹிப் முக்கியமா என்று அண்ணா கேட்டார். ஆகவே இஸ்ரேலை நாட்டை காட்டிலும் இந்த நாட்டில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு சுமையும் பொறுப்பும் அண்ணாவினுடைய தோளில் இருந்தது. ஆகவே இந்த இந்த மக்களை இன்றைக்கு மதத்தின் பேரால், வெறுப்பு பிரச்சாரத்தின் பேரால் திட்டமிட்டு படுகொலைகளை கட்டவிழ்த்து விடுவதால் பசு மாட்டுக்கறி சாப்பிட்டான், அந்த வியாபாரம் செய்தான் என்றெல்லாம் இந்த நாட்டில் பழி சுமத்தி லட்சக்கணக்கான மக்களை இன்றைக்கு கொடும் சட்டத்தில் கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார்கள். ஒரு மதசார்பற்ற நாட்டில் இது நியாயமா சரியா என்று கேட்டார் கோவிந்த பன்சாரே கொல்லப்பட்டார். இது நியாயமா என்று கேட்டார் நரேந்திர தல்போகர் கொல்லப்பட்டார். இது அக்கிரமத்தின் உச்சம் என்றார் ஹம்பி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் ஹம்பி கொல்லப்பட்டார். ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட மாதரவாகன் என்கிற புதினத்தை கன்னடத்திலே மொழிபெயர்த்து கன்னட மக்களுக்கு அதை வழங்கி கருத்துரிமைக்கு இந்த நாட்டில் ஒரு கவசமாக இருந்து கடமையாற்றியவர் கௌரி லங்கேஸ்வர். அவருடைய வீட்டு முற்றத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹம்பி பேராசிரியரை எந்த துப்பாக்கியால் சுட்டார்களோ அதே துப்பாக்கியால் கௌரி லங்கேஸ்வர் சுடப்பட்டார். இப்படி வன்முறையையும் பயங்கரவாதத்தை நம்பி இந்த நாட்டில் ஒரு அரசியல் கட்சி அதிகார போதையில் இன்றைக்கு தள்ளாடுகிறது என்பதை விட தத்தளிக்கிறது. இவர்கள் இன்றைக்கு மூன்று மாநிலத்தில் பெற்று வெற்றி பெற்று விட்டோம் என்று பத்திரிகைகளிலே கொண்டாற்றம் ஒன்றும் வரவில்லையே என்னவென்று நான் கொஞ்சம் யோசித்தேன். ரெண்டு நாட்களாக ஊரில் இல்லாத சூழலில் அந்த தகவலை தெரிந்து கொள்வதற்கு என்னாலே முடியவில்லை. இன்றைக்கு என்னை அழைத்து வருவதற்கு வந்த நண்பர் காஜா மன்சூர் அவர்கள் அந்த தகவலை எனக்கு தந்தார்கள். இதை கம்யூனிஸ்ட் கட்சி தோழரும் இங்கே படம் பிடித்தார். என்னவென்றால், நடந்து முடிந்த மூன்று மாநில தேர்தல், தெலுங்கானா, மிசோரம். தெலுங்கானாவை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கைப்பற்றிவிட்டது. ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு தெற்கு பகுதியில் கர்நாடகத்தில் கரை சேர்ந்த காங்கிரஸ் இன்றைக்கு தெலுங்கானாவிலும் ஆட்சி பீடத்துக்கு வந்துவிட்டது. இதில் ஒரு வரலாற்று உண்மை என்ன என்றால், தென்னிந்தியாவினுடைய வாசல்கள் முழுவதும் பிஜேபிக்கு இழுத்து சாத்தப்பட்டு விட்டது. இனிமேல் அவர்கள் இங்கே உரிமை கொண்டாட இடமில்லை என்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தெலுங்கானா மக்கள் தந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு பத்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் இவர்கள் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அதையும் சொல்லுகிறேன், மூன்று மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தலை ஒரு பொது தேர்தலாக பாவிக்காமல் ஒரு இடைத்தேர்தலாக கருதி muscle power, money power, machine power எல்லா பவரையும் செலுத்தி இன்றைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அதனால் தான் மோடியினுடைய முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, அமித்ஷாவினுடைய முகத்தில் ஒளி ரேகைகள் இல்லை. வெற்றி பெற்றதற்கு பிறகும் அவர்கள் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை என்று எனக்கு புரியவில்லை என்று ஒரு நண்பனிடத்தில் சொன்னேன். கல்யாணம் முடிந்து பத்து வருடங்களுக்கு பிறகு குழந்தை பிறந்து விட்டது. ஆனால் அந்த குழந்தையினுடைய தகப்பன் மகிழ்ச்சியாக இல்லையே ஏன் என்று கேட்டேன். அப்போது என்னுடைய நண்பன் சொன்னான், அந்த குழந்தை அவனுக்கு பிறக்கவில்லை என்பது அவனுக்கு மட்டும்தான் தெரியும், ஆகவே அவன் மகிழ்ச்சியாக இல்லை என்றான். ஆகவே இந்த வெற்றிக்கு உரிமை கொண்டாடுவதற்கு பிஜேபிக்கு யோகியதை இல்லை. நம்மிடத்திலே நியாயம் இருக்கிறது, நீதி இருக்கிறது, அறம் இருக்கிறது. இந்த அறத்தின் வழியில் நின்று கொண்டு தொடர்ந்து இயங்க வேண்டும். பிஜேபி கட்சியினுடைய கோர முகத்தை நாட்டு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவதில் நாம் கிஞ்சிற்றும் பின்வாங்கக்கூடாது. தமிழ்நாட்டில் அறநிலையத்துறையே இருக்கக்கூடாது என்கிறார்கள். நூற்றி பதினாலு கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்த சேகர் பாபுவை அந்த பொறுப்பிலிருந்து விலக்க வேண்டும் என்கிறார்கள். சனாதன அழிப்பு மகாநாட்டில் கலந்து கொண்ட உதயநிதி ஸ்டாலினை அமைச்சரை விட்டு வெளியே தூக்கி வீசுங்கள் என்று கத்துகிறார்கள். அவருடைய தலையை வெட்டுவோம் என்கிறார்கள். ஏற்கனவே கலைஞருடைய கதை ஒரு தலையை சீவுவேன் என்று வட இந்தியாவில் இருக்கிற சாமியார் சொன்னார். அப்பொழுது கலைஞர் ரொம்ப ரிலாக்ஸாக சொன்னார், நானே என்னுடைய தலையை சீவுவதில்லை, இவன் எதற்கு சிரமப்படுகிறான் என்று கேட்டார்.
இப்பொழுது உதயநிதியினுடைய தலைக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் வைத்திருக்கிறார்கள். தம்பி உதயநிதி அச்சப்படவில்லை. அவன் சொன்னான், நான் சொன்னதை திரும்ப பெறுகிற வழக்கம் எனக்கு இல்லை. எங்கள் திராவிட இயக்கத்தின் மூல கொள்கையை காலம் காலமாக பேசி வந்ததைத்தான் நாங்கள் பேசுகிறோம் என்று உதயநிதி ஸ்டாலின் சொன்னான். அட்லாண்டா அட்லாண்டா ஒலிம்பிக்கில் அன்றைக்கு அந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு கேசியஸ் கிளே அவனுக்கு அன்றைக்கு விருது கிடைத்தது. அவன் அந்த விருதையும் பதக்கத்தையும் கழுத்தில் அணிந்து கொண்டு இரவு நேரத்தில் பனிரெண்டு மணிக்கு அட்லாண்டாவில் இருக்க ஒரு நட்சத்திர விடுதியில் கதவு தட்டினான். நீ விருது பெற்றாலும் தங்கப்பதக்கம் வாங்கினாலும் நீ ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன், உனக்கு இங்கே இந்த ஹோட்டலில் சாப்பிடுவதற்கான தகுதி இல்லை, you are unfit என்று சொல்லி கேசியஸ் கிளேயை அந்த விருந்து மண்டபத்திற்கே அனு அனுமதிக்கவில்லை. ஆனால் கேசியஸ் கிளே துணிந்து ஒரு முடிவெடுத்தான். எனக்கு இங்க அனுமதி இல்லையா, அப்படியா என்று கேட்டுவிட்டு அடுத்த நாள் இஸ்லாத்தில் சேர்ந்தான். அவன் இஸ்லாத்தில் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றிகளை ஒலிம்பிக்கில் பெற்றதற்கு பிறகு அடுத்த ஆண்டு நடந்த ஒலிம்பிக் பந்தயத்தில் விருது வழங்குகிற விழாவிற்கு கேசியஸ் கிளே தான் தலைமை தாங்கினான் என்பது இந்த நாட்டின் வரலாறு. ஆகவே எங்களை நிராகரிக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு நாங்கள் தலைமை தாங்குகிற நாள் வரும். அந்த அதிசயத்தை அரங்கேற்றுவதற்கு நாங்கள் இடையறாதும் தடையறாதும் நாங்கள் கடமையாற்றுவோம். இன்னும் சொல்ல போனால் ஈமானின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய இஸ்லாமானவர்கள் மனம் ஒருமித்து துவா செய்தாலே இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளிலும் விரிவாக களப்பணி ஆற்றுங்கள். நாட்டு மக்களினுடைய காதுகளுக்கு செய்திகளை கொண்டு செல்லுங்கள். ஏறி இருக்கிற விலைவாசி, கல்வியில் நமக்கு மறுக்கப்பட்டிருக்கிற உரிமை, மாநில சுயாட்சி பிரச்சனையில் நமக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற விரோதமான போக்கு எல்லாவற்றையும் அம்பலப்படுத்தி தொடர்ந்து த பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தம் நடத்துவதன் மூலம்தான் நம்முடைய இருப்பை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதை இங்கே நினைவூட்டி, டிசம்பர் ஆறு நம்முடைய வழிபாட்டு உரிமைக்கு வேட்டு வைத்த இந்த நாளில் உங்களோடு கலந்து கொண்டதில் நானும் என்னை புதுப்பித்துக் கொண்டேன் என்கிற மகிழ்ச்சியோடு வேகாத வெயிலில் காத்திருந்து எளியவன் பேச்சை கேட்ட தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய கண்மலரை உங்கள் கால் மலரில் வைத்து வணங்கி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ்.